வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பாலக்கீரை தொக்குங்க. இது டிஃபன் வெரைட்டிஸ்க்கு மட்டும் இல்லைங்க, ரைஸ் கூடயும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹெல்தி அண்ட் டேஸ்டியான பாலக்கீரை தொக்கு எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். பாலக்கீரை தொக்கு செய்யறதுக்கு நான் இன்னைக்கு பாலக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த கீரையை கட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது வந்து நல்லா வதங்கி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கணும். இதே மாதிரி எல்லா கீரையும் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இந்த மிக்சி ஜாரில் மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு பற்கள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுலேயே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதே போல் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ ஒரு கடாய் ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் நாலு டு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்குவோம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம தொக்கு மாதிரி ரெசிபிஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஆயில் கண்டென்ட் அதிகமாகவே விட்டால் தான் அதை வந்து நல்லா ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ண முடியும். அதனால ஒரு நாலு டு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். சீரகம் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதிலே மூணு வரமிளகா கிள்ளி போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கடுகு உளுந்து அதே போல் வரமிளகா எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த டயத்தில் நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிட வேண்டாம், லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணிக்குவோம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா இதை வதக்கி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஃபைனாக கட் பண்ணி வச்சிருக்க பாலக்கீரையை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கீரையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு ஏழு டு எட்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதுலேயே வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ உப்பு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கீரை ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம கீரைக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணலை, அதனால கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். அதே போல் இதில் மல்லித்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். இப்போ இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா குக் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ பாருங்க, டூ மினிட்ஸ் நல்லா குக் ஆகி வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்பவே சுவையான பாலக்கீரை தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.